Hello everyone, I'm Parthiban, welcome you to S A P Views. இன்றைக்கி டேட்டு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, NEET U G twenty twenty five exam முடிஞ்சிருச்சு. இப்போது கவுன்சிலிங் முடிஞ்சு, கவுன்சிலிங்கில் நான் வந்து பணம் கொடுத்து ஒரு மெடிக்கல் சீட்டு வாங்க முடியுமா, அதாவது பணம் கொடுத்தா மெடிக்கல் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள்கிட்டருந்து வரக்கூடிய நிறைய டவுட்டு. இந்த பணம் கொடுத்து மெடிக்கல் சீட் வாங்க முடியுமா அப்படிங்கிறது இந்த கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் மெடிக்கல் காலேஜுக்கு கட்ட வேண்டிய டியூஷன் ஃபீஸை சொல்ல வரல, ஓகேங்களா? அது கவர்மெண்ட் காலேஜாக இருக்கலாம், கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸாக இருக்கலாம். இப்போ கவர்மெண்ட் கோட்டா, அதாவது கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய்ங்கிறதும் பணம் தான், அந்த அமௌண்ட்டை சொல்லலை. அதே போல் கவர்மெண்ட் கோட்டா சீட்டுன்னா நாலரை லட்சம் ரூபா கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணினது. அது போக காலேஜில் வாங்குறது அதர் ஃபீஸஸ், அதை பற்றியும் நான் சொல்லலை. அடுத்தது மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா பதிமூன்றரை லட்சம் ரூபா, என்ஆர்ஐ அப்படின்னா இருபத்தி நாலரை லட்சம் ரூபா, என்ஆர்ஐ லேப்ஸ்டு அப்படின்னா இருபத்தி ஒன்றரை லட்சம் ரூபா. அதே போல் டீம்டு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது கல்லூரிக்கு கல்லூரி ஃபீஸ் அப்படிங்கிறது மாறுபடுது. இந்த பணம் அப்படின்னு நான் சொல்லலை. இப்போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அப்படிங்கிற தரப்பினரிடமிருந்து வரக்கூடிய சந்தேகங்கள், இதுக்கு முன்னாடி வருஷத்துலேயும் இதே மாதிரியான கேள்விகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு காலேஜில் நாம் போய் டைரெக்டாக பணம் கொடுத்து ஒரு மெடிக்கல் அட்மிஷன் வாங்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான டவுட் கேட்குற மாணவர்கள், பெற்றோர்கள், உங்கள் நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதாவது கவுன்சிலிங் முடித்து மெடிக்கல் அட்மிஷன் முடித்து நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான ப்ரொசீஜர் என்னங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் மாணவர்கள்கிட்ட இருந்தும் பெற்றோர்கள்கிட்ட இருந்தும் வந்த கேள்விக்கான பதில். நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆல் இண்டியாவில் எங்கே நீங்கள் சீட் எடுத்தாலும், ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுத்தாலும் சரி, ஸ்டேட் கோட்டாவில் சீட் எடுத்தாலும் சரி, அது வந்து த்ரூ மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு தான் சீட்டு எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறீங்கன்னா ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்கில் நீங்கள் கலந்துக்கணும், அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சாய்ஸ் ஃபில் பண்ணணும், அதற்கான மெரிட் மார்க்கு உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது நீட் ஸ்கோர், அந்த rank, cut off mark, cut off rank இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆல் இண்டியா கோட்டாலேயோ அல்லது ஸ்டேட் கோட்டாலேயோ சீட் எடுக்க முடியும். இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கும் பொருந்தும், கவர்மெண்ட் கோட்டா சீட்டின் செல்ஃப் ஃபைனான்ஸுக்கும் பொருந்தும், அதே போல் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டின் செல்ஃப் ஃபைனான்ஸுக்கும் பொருந்தும். மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு கீழே வரக்கூடிய என்னென்ன சீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மைனாரிட்டி சீட்டாக இருக்கலாம். ஓகேங்களா? தெலுங்கு மைனாரிட்டியாக இருக்கலாம், கிறிஸ்டியன் மைனாரிட்டியாக இருக்கலாம். ஏன்னா இங்கெல்லாம் நிறைய டவுட்ஸ் வருது. எனக்கு இந்த காலேஜில் அவங்கள தெரியும், இல்லைன்னா எனக்கு வந்து அரசியல் ரீதியாக அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், அவங்க சீட் வாங்கி கொடுக்குறேன்னாங்க அப்படின்னு யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். யாருனாலையும் அந்த மாதிரி சீட்டு வாங்கி கொடுக்க முடியாது. ஓகேங்களா? சரி, அதே போல் தெலுங்கு மைனாரிட்டி ஆகட்டும், மலையாளம் மைனாரிட்டி ஆகட்டும், கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஆகட்டும், எங்கே இருந்தாலும் நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்து தான் அதுக்கான மெரிட் மார்க், மெரிட் ரேங்க் இருந்தால் மட்டுமே நீங்கள் சீட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது என்ஆர்ஐ கோட்டாக்கும் அதே தான், என்ஆர்ஐ லேப்ஸ் இருக்கும் அதே ப்ரொசீஜர் தான். உங்கள்கிட்ட அதுக்கான மெரிட் மார்க் இருக்கணும், கவுன்சிலிங்கில் கலந்துக்கணும், கல கலந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உங்களுடைய டேன் உங்களுக்கான அந்த மெரிட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா மட்டும்தான் சீட் எடுக்க முடியும். டீம்டு யூனிவர்சிட்டிக்கும் அதே தான். இப்போது கொஸ்டின் அப்படிங்கிறது இந்த இடத்துலேருந்து தான் வருது. எங்கேருந்து வருது? என்ஆர்ஐ லேப்ஸ் இருக்குது டவுட் வருது, டீம்டு யூனிவர்சிட்டிக்கு டவுட் வருது. அதாவது டீம்டு யூனிவர்சிட்டி அப்படின்னா டைரெக்டாக காலேஜ்லேயே நான் போய் ஒரு டோக்கன் அமௌண்ட் மாதிரி அட்வான்ஸ் மாதிரி இப்போவே புக் பண்ணி வைக்கணுமாங்க சார், எனக்கு வந்து அங்கே ஒரு தெரிஞ்சவர் இருக்கார், இல்லைன்னா ஒரு தெரிஞ்சவர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணார், அவர் வந்து எனக்கு சீட்டு வாங்கி கொடுக்குறேன்னாரு. அதெல்லாம் எதுவும் இல்லை. எப்படி வாங்கி கொடுப்பாரு அப்படின்னா உங்கள்கிட்ட அந்த மார்க் இருந்திருக்கும், நீங்கள் வந்து முன்கூட்டியே போய் ஒரு ஆர்வ கோளாறு காரணமாக எங்கே நம்மளுக்கு சீட்டு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பர்டிகுலர் எக்ஸ் அப்படிங்கிற அந்த நபரை போய் பார்ப்பீங்க. அவர் அந்த காலேஜில் போய் இல்லைன்னா அவரே என்ன பண்ணுவார்னா உங்களுக்கான சாய்ஸ் ஃபில் பண்ணுவார். சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது இதை நீங்கள் வீட்டில் உட்காந்து செஞ்சாலும் உங்களுக்கு அந்த மெரிட் மார்க் இருக்கும் பட்சத்தில் அதுவாக கிடச்சிருந்துருக்கும். ஓகேங்களா? இப்போ அதுவாக கிடைக்கிற சீட்டை இந்த மாதிரியான ஒரு சில ஏஜென்ட் மூலமாக நீங்கள் போனீங்கன்னா நான் தான் உங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நடக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தெளிவாக இருக்கணும். இதில் வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா என்னுடைய மார்க் வந்து ஓகேங்களா. இப்போ நான் என்னையே எடுத்துக்கிறேன், யாரையும் நான் வந்து கம்பேர் பண்ணல. ஏன்னா ஐநூற்றி ஐம்பது மார்க் என்னோடய மார்க். ஓகேங்களா? இப்போ நான் கவர்மெண்ட் காலேஜுக்கு சொல்கிறேன், ஐநூற்றி ஐம்பது மார்க் என்னோடய மார்க். இதுதான் வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அப்ளை பண்ணுறேன், நான் சாய்ஸ் ஃபில் பண்ணுறேன். இப்போ எனக்கு என்னுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு மெரிட் லிஸ்ட்டில் சீட்டு கிடைக்கிற மாதிரி கட் ஆஃப் க்ளோஸ் ஆகிருக்குதுன்னா என்னை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஐநூற்றி நாற்பத்தொம்போதுக்கோ இல்லை ஐநூற்றி நாற்பத்தெட்டுக்கோ இல்லை ஐநூற்றி நாற்பதுக்கோ சீட்டு கொடுக்க முடியாது. இந்த இடத்துல நீங்கள் நான் என்னை பற்றி சொல்லும்போது நீங்கள் உங்களையும் நீங்கள் அந்த இடத்துல அசியூம் பண்ணிக்கலாம். உங்களோட மார்க் ஐநூற்றம்பதாக இருக்குது, உங்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு கீழே இருக்கிறவருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஓப்பன் டு ஆல், வெப்சைட்டில் எல்லாத்துக்கும் தெரியும், அலாட்மெண்ட் லிஸ்ட்லேருந்து எல்லாமே ஓப்பன் தான். அதனால் இந்த மாதிரியான எப்படி சொல்கிறது இன்பிட்வீன் the merit லிஸ்ட்டில் யாரும் வர முடியாது. அப்படி காலேஜ் தரப்புலேருந்தும் அட்மிஷன் போட முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் மாணவர்களும் பெற்றோர்களும் கவனமாக இருங்கள் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த வீடியோ. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சொல்லிட்டேன். மெடிக்கல் சீட் அப்படிங்கிறது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஆல் இண்டியா கோட்டாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்மளுக்கு அதுக்கான மெரிட் லிஸ்ட் இருக்கணும். அதுக்கான மெரிட் லிஸ்ட்டில் உங்களுக்கான நீட் ஸ்கோர் இருக்கணும், அந்த கட் ஆஃப் மார்க் இருக்கணும், கட் ஆஃப் ரேங்க் இருக்கணும். அது வந்து உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க்கு அந்த கட் ஆஃப் மார்க்குக்குள்ளே வரணும். ஓகேங்களா? உங்களுடைய நீட் ஸ்கோர் அப்படிங்கிறது அந்த கட் ஆஃப் மார்க்குக்குள்ளே இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஓகேங்களா? இது எல்லா இடங்கள்லையும் பொருந்தும். ஸ்டேட் கோட்டாலையும் பொருந்தும், ஆல் இண்டியா கோட்டாலையும் பொருந்தும், கவர்மெண்ட் காலேஜுக்கும் பொருந்தும், கவர்மெண்ட் கோட்டா சீட்டின் செல்ஃப் ஃபைனான்ஸ்லேயும் பொருந்தும், மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட் ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் பொருந்தும், மைனாரிட்டிக்கும் பொருந்தும். ஓகேங்களா? அதே போல் டீம்டு யூனிவர்சிட்டிக்கும் பொருந்தும், செவன் பாயிண்ட் ஃபைவுக்கும் பொருந்தும். எல்லாமே கவுன்சிலிங்கில் மெரிட்டில் தான் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து தெள்ள தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம், இதையும் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், no direct admission in colleges. எனக்கு வந்து காலேஜில் யாரோ ஒரு எக்ஸுங்கிற பர்சன் எனக்கு சீட்டு வாங்கி கொடுக்குறேன்னாரு, அதுக்கு வந்து இப்போவே ஒரு அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட் கேட்குறாரு, நான் போய் அவர்கிட்ட கொடுத்து இப்போவே புக் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. அதுக்காகத்தான் இந்த நீட் எக்ஸாம். ஓகேங்களா? நீட் எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, உங்களுக்கு ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டேட் கோட்டாவில் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஸ்டேட் மெரிட் லிஸ்ட் வரும். அதில் உங்களுடைய கம்யூனல் ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ளே உங்களுடைய கம்யூனிட்டிக்கான அந்த கட் ஆஃப் ரேங்க்குள்ளே இருக்கிறீங்க, அந்த கட் ஆஃப் மார்க்குக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டு உறுதி. ஓகேங்களா? ஒருவேளை பேமெண்ட் சீட்டாக இருக்குது, மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டாக இருக்குது, இப்போ என்னோடய மார்க் வந்து நானூற்றி இருபது அப்படின்னு வச்சுக்கிறேன், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு என்கிட்ட மார்க் இருக்குது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது நீங்கள் ஒரு நானூற்றி பத்து மார்க்கில் இருக்கிறீங்க. இப்போது என்கிட்ட மார்க் இருக்குது, ஆனால் நான் வந்து அமௌண்ட் பே பண்ணி படிக்கிறதுக்கு தயாராக இல்லை, இல்லைன்னா என்கிட்ட பணம் இல்லை, நான் வந்து யோசிக்கிறேன். கிட்டத்தட்ட பதிமூன்றரை லட்சம் ரூபா அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸு, இது போக அதர் ஃபீஸு இதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட அது டீம்டு யூனிவர்சிட்டிக்கும் பொருந்தும். வருஷம் இருபது லட்சம் ரூபா, அப்போ அஞ்சரை வருஷத்துக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். இவ்வளவு பணம் கட்டி நான் படிக்கணுமா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னாலோ இல்லை என்னை போல் இருக்கிறவங்க சொன்னால் வேணா அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? சரி, அப்போ பார்த்தீங்கன்னா no direct admission in medical colleges. அதே போல் ஒரு சிலர் என்னம்பாங்கன்னா, என்ஆர்ஐ டாக்குமெண்ட்டு இது வந்து மிக மிக முக்கியம். கடந்த ஆண்டு ரிப்பீட் பண்ணவங்களுக்கும் கடந்த ஆண்டு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டவங்களுக்கும் தெரியும், ஒரு சில ஃபேக் ஏஜென்ட் மூலமாக என்ஆர்ஐ ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்து காலேஜில் அட்மிஷனும் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாட்டிலையும் சரி பாண்டிச்சேரியிலையும் சரி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கடந்த ஆண்டு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்ட மாணவர்களுக்கு தெரியும், பெற்றோர்களுக்கும் தெரியும். ஃபேக் டாக்குமெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து காலேஜ் தரப்புலையும் சரி அந்த ஃபேக் ஏஜென்ட் மூலமாகவும் சரி கல்லூரியில் போய் சீட் எடுத்து அதன் பிறகு என்எம்சி இன்ஸ்பெக்ஷன் வரும்போது இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் ஃபேக் அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவர்களுடைய அட்மிஷன் அப்படிங்கிறது கேன்சல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்த மாணவர்கள் மீதும் அதற்கு உடந்தையாக இருந்த பெற்றோர்கள் மீதும் அந்த ஃபேக் டாக்குமெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவங்க மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்தில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தவறு செஞ்சு ஒரு தவறான வழியில் போனால் அப்படின்னா அது எந்த நேரத்தில் எந்த இடத்துல வேணாலும் கண்டுபிடிக்கப்படும். ஏன்னா என்எம்சி வந்து நீங்கள் இன்றைக்கி அட்மிஷன் போட்டிங்கன்னா நாளைக்கே இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவாங்க அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஃபஸ்ட் இயர்க்குள்ளே எப்போ வேணால் வருவாங்க. அதே போல் ஐந்தரை ஆண்டுகளில் எந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்த சான்றிதழ்களெல்லாம் தவறாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற பட்சத்தில் எந்த நேரத்திலும் நீங்கள் வெளியேற்றப்படலாம், உங்களுடைய அட்மிஷன் கேன்சல் பண்ணலாம். அதே போல் நீங்கள் கட்டின பணம் அப்படிங்கிறதும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கையும் உங்கள் மீது எடுக்கப்படும். அடுத்தது கேஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டு, என்ஆர்ஐ கேண்டிடேட் யாரும் இல்லை, அந்த சீட்டை என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டாக நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு சில ஃபேக் ஏஜென்ட்டோ இல்லை ஒரு சில கல்லூரிகளோ சொன்னால் அதுக்கும் இங்கே வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இதுவும் த்ரூ கவுன்சிலிங்கில் தான். என்ஆர்ஐ கேண்டிடேட் வரல அப்படின்னா என்ஆர்ஐ லேப்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சாய்ஸ் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது அதுக்கான மதிப்பெண் இருந்து என்ஆர்ஐ லேப்ஸில் இதே போல் சாய்ஸ் ஃபில் பண்ணி, இப்போ நம்ம சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான். இப்போ உங்களுடைய மதிப்பெண் வந்து என்ஆர்ஐ லேப்ஸுக்கு ஒரு முந்நூறு மார்க் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபேக் ஏஜென்ட் மூலமாகவோ அல்லது ஒரு எக்ஸுங்களை கல்லூரி மூலமாகவோ நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி முந்நூற்றி பத்து இல்லைன்னா முந்நூற்றி ஒன்று அப்படின்றவர் அப்ளை பண்ணியிருந்தாருன்னா, சாய்ஸ் ஃபில் பண்ணியிருந்தாருன்னா அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அவரை விட்டுட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. இவர் வந்து இந்த முந்நூற்றி ஒன்றோ முந்நூற்றி பத்தோ மதிப்பெண் எடுத்திருந்து அவர்கிட்ட பணம் இல்லை, இல்லைன்னா இவ்வளோ பணம் கட்டி நான் படிக்க விரும்பலை அப்படின்னா தான் உங்களுக்கு வரும். புரியுதுங்களா? ஸோ இது வந்து தானாக உங்களுக்கு மெரிட்டில் வர்ற சீட்டை யாரோ ஒரு இடைத்தரகர் அல்லது இடையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு உங்களுக்கு மெரிட்டில் வந்ததை அவங்களா செஞ்சு கொடுத்ததா அந்த இடத்துல மாற்றிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும் இந்த மாதிரியான தவறான விஷயங்களில் ஈடுபட்டு பணத்தையும் இழந்துட வேண்டாம். அதே போல் உங்களுடைய படிப்பையும் இழந்துட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியான விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து சிக்கிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு தான். இதெல்லாம் கண்டுபிடிக்கிற பட்சத்தில் அட்மிஷன் கண்டிப்பாக கேன்சல் ஆயிரும் at any time if it is fake அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா. ஓகேங்களா? காலேஜ் வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு அட்மிஷன் போட்டாலும் அவங்களுக்கு மேலே சுப்ரீம் பவர் அப்படிங்கிறவங்க என்எம்சி, அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபேக் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, எஸ்பெஷலி என்ஆர்ஐயில். என்ஆர்ஐக்கு எப்படிங்க சார் செக் பண்ணுவாங்கன்னா, நேராக இந்தியன் எம்பசியில் கால் பண்ணி கேட்பாங்க, இல்லைன்னா மெயில் பண்ணி கேட்பாங்க. இந்த டாக்குமெண்ட் ஃபேக் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்களுடைய அட்மிஷன்லேருந்து உங்களுடைய அமௌண்ட்லேருந்து எல்லாமே கேன்சல் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ நேரான வழியில் நேரான முறையில் அட்மிஷன் பெற்று உங்களுடைய மருத்துவ கனவை நனவாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த video. Be honest and all the best. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருக்குது, one to one counselling guidance தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.